ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله الذي نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ألم يأن للذين آمنوا أن تخشع قلوبهم لذكر الله. صدق الله المولانا العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: لا يزني الزاني حين يزني وهو مؤمن، ولا يشرب الشارب حين يشرب وهو مؤمن، ولا يسرق السارق حين يسرق وهو مؤمن، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரன்பும் பேர் உபகாரமும் அவனது அன்பு குறித்தான் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் சத்திய வழிச்சுவடுகளை சற்றும் சருகாது வாழ்ந்து காட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், அல்லாஹுவின் அருளை நாடி புகழுக்குரிய புண்ணியத்துக்குரிய மாதமாக சங்கைக்குரிய மாதங்களில் ஒன்றாக ரஜபினுடைய மாதத்தினுடைய இறுதியில் நாம் எல்லாம் இந்த பள்ளியில் வீற்றிருக்கிறோம். அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் ரஹமத்தையும் பேருபகாரத்தையும் நிலைத்திடச் செய்வானாக. சங்கைக்குரிய பெருமக்களே, யதார்த்தமாக வாழுகின்ற ஒரு முஃமினிடத்தில் நீ எப்படிப்பட்ட வாழ்க்கையை விரும்புகின்றாய் என்று கேட்டால் சற்றும் யோசிக்காமல் நாம் அனைவரும் சொல்லுகின்ற ஒரு பதில் சலாமத்தான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதாக சொல்லுவோம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சலாமத்தான வாழ்க்கையை வாழுவதென்பது நாம் புரிந்த வரையில் நெருக்கடி இல்லாத, ஆபத்துகள் இல்லாத, உடல் ஆரோக்கியத்தோடு எந்த விதமான கஷ்டங்களும் இல்லாமல் வாழுகின்ற வாழ்க்கைக்கு சலாமத்தான வாழ்க்கை என்பதாக நாம் பொருள்படுத்தி இருக்கிறோம். அப்படி பார்க்கிற பொழுது சலாமத்தான வாழ்க்கை என்றால் இதுதான் அதற்கு பொருளாக இருந்தால், உலகத்தில் கொடுங்கோல் ஆட்சியை நிறுவிய ஃபிரௌனுக்கு வாழ்க்கையில் ஒரு முறை கூட காய்ச்சலோ தலைவலியோ ஏற்பட்டது கிடையாது. கஷ்டங்களோ நெருக்கடிகளோ அவன் வாழ்க்கையில் அனுபவித்தது கிடையாது.
இதுதான் சலாமத்தான ஒரு முஃமினுக்கான வாழ்க்கை என்பதாக நாம் பொருள்படுத்தினால் ஃபிர்அவுன் நம்மை போன்ற ஒருவனாக மாறிவிடுவார். அப்படி என்றால் சலாமத்தான வாழ்க்கை என்றால் அதற்கு என்ன பொருள் என்பதை நாம் முதல்ல புரிஞ்சுக்கணும். சங்கைக்குரிய பெருமக்களே, உடல் ஆரோக்கியம் என்பது அவசியம். நெருக்கடி இல்லாத, கஷ்டங்கள் இல்லாத வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் மிக அவசியம். இருந்தாலும் எல்லா சூழலிலும் கலங்காத ஈமான் இருப்பதுதான் வாழ்க்கையில் சலாமத்தான வாழ்க்கை என்பதாக அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். இன்று உலகத்தில் எல்லாருக்கும் அந்த வாழ்க்கை கிடைக்க வேண்டும். ஈமானில் கலக்கம் இருக்கக்கூடாது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எப்பொழுது ஈமான் பொருள்படும் என்றால், அல்லாஹு தாலா சில மாற்றங்களை வாழ்க்கையில் தருகின்ற பொழுது ஈமானினுடைய பலம் அதிகரிக்கும். இமாம் ஷாஃபி, சுஃபியானு சௌரி போன்ற பெரும் பெரும் அறிஞர்களுக்கெல்லாம் ஆசிரியராக இருந்த ஃபுதைல் இப்னு இயால் என்று சொல்லக்கூடிய மார்க்கத்தின் மிகப்பெரிய வல்லுனர், இறைநேச செல்வர் என்றெல்லாம் அறிஞர்கள் சொல்லுவார்கள். மிகப்பெரிய அளவிற்கு மார்க்கத்திற்கு பங்காற்றிய ஃபுதைல் இப்னு இயாலினுடைய ஆரம்ப காலத்தை பற்றி பேசுகிற வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள், ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்று சொன்னால், ஈரானுக்கும் துர்மிக்ஸ்தானுக்கும் இடையிலே ஒரு மத்தியில் வாழ்ந்த ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்கார நபர் ஃபுதைல் இப்னு இயால். அவருடைய வேலை கொள்ளையடிக்கிற, வழிப்பறி செய்கின்ற தொழிலை ஒரு கொள்ளைக்காரராக வாழ்ந்தார். இவர் பிற்காலத்தில் இமாம் ஷாஃபி போன்ற பெரும் பெரும் வல்லுநர்களுக்கெல்லாம் ஆசிரியராக இருந்தார் என்று வரலாறு சொல்லுகிறது என்றால் மாற்றம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய வாழ்க்கையில் ஒரு நேரத்தில் ஒரு பெண்ணை அடைய வேண்டும் என்பதற்காக ஒரு பெண்ணினுடைய வீட்டிற்கு செவரேறி குதிக்கிறார். சுவற்றை ஏறி உள்ளே குதிப்பதற்கு முற்படுகிற பொழுது அந்த ஈமான் கொண்ட அந்த பெண் குரானை ஓதிக்கொண்டிருக்கிறார். அந்த குரானினுடைய ஒரு வசனம் அரபியில் இப்படி வருகிறது: அலம் யஅனில் லதீன ஆமனு அன் தஹ்ஷா குலூபஹும் லிதிக்ரில்லாஹ். ஈமான் கொண்டவர்களுக்கான இறையச்சமும் அல்லாஹுவை நினைவு கூர்வதற்கான நேரமும் இன்னும் வரவில்லையா என்று இறைவனுடைய வசனத்தை கேட்ட மாத்திரத்தில் அந்த சன பொழுதில் அவருடைய உள்ளம் மாறுகிறது, ஈமானை அகக்கொள்கிறது, ஈமானினுடைய ஒளி வீசுகிறது. அன்றிருந்து அவருடைய வாழ்க்கையினுடைய பயணங்கள் மாறுகிறது. பல்வேறுபட்ட இஸ்லாமிய சரிதைகளை, இஸ்லாமிய சட்டங்களை தொகுத்து தந்தவருக்கு சொந்தக்காரராக ஃபுதைல் இப்னு இயால் வாழ்ந்தார், மரணித்தார். சங்கைக்குரிய பெருமக்களை, நான் சொல்ல வருகிற செய்தி, ஈமானோடு கலக்கம் இல்லாத வாழ்க்கை தான் சலாமத்திற்கான அர்த்தம் என்பதாக சொல்லப்படும். கண்ணுக்கு முன்னால் மரணமே சம்பவிக்க நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் ஈமானில் துளி மாற்றம் இருக்கக்கூடாது. அந்த விஷயத்தை தான் அல்லாஹும் ரசூலும் விரும்புகிறார்கள்.
அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, மதீனாவிலே நாங்கள் வாழுகிற நேரத்தில் அபி முஅல்லக் என்கின்ற ஒரு அன்சாரி தோழர் வியாபார பயணத்தை முடித்துவிட்டு மதீனாவிற்கு திரும்பினார். அவர் வியப்பாக ஒரு செய்தியை சொன்னார். நாங்கள் எல்லாம் அவர் அருகில் அமர்ந்து அதை கேட்டோம். அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, அவர் என்ன சொன்னார்னா, நான் பயணத்திற்காக ஷாம் தேசத்திற்கு சென்று விட்டு திரும்புகிற வழியில் இரவு நேரத்தில் ஓய்வெடுப்பதற்காக ஒரு இடத்தில் ஒதுங்குவதற்கு முற்பட்டேன். என் வியாபாரமும் பொருள்களும் லாபங்கள் ஈட்டிய மிருகங்களும் என்னோடு இருந்தது. அப்பொழுது என்னை ஒரு வழிப்பறி கொள்ளைக்காரன் வழிமறித்தான். மறித்தவனை பார்த்த பயத்தில் நான் எல்லாவற்றையும் ஒப்படைத்து விட்டேன். என்னுடைய பொருள் ஃபுல்லா வச்சுக்கோன்னு கொடுத்துட்டேன். பொருள் அத்தனையும் ஒப்படைத்ததற்கு பின்னால் அந்த வழிப்பறிக்காரன் சொன்னான், உன் தலையை நான் வெட்டப் போகிறேன் என்பதாக. உடனே அந்த நேரத்தில் நான் கேட்டேன், அந்த அபி முஅல்லக்ங்கிற சஹாபி சொல்றாங்க, அந்த நேரத்தில் அந்த கொள்ளைக்காரன்ட்ட நான் கேட்டேன், என்னுடைய எல்லா பொருளையும் கொடுத்து விட்டேன், என்னை ஏன் கொல்லுகிறாய்? என்னை விட்டுறலாம்ல, நான் எந்த விதமான பொருளையும் உன்னிடத்தில் நான் கேட்கவில்லை, எல்லாவற்றையும் ஒப்படைத்து விட்டேன், எதற்கு என்னை கொல்ல வேண்டும்? அவன் சொன்னான், என்னுடைய பழக்கம், கொள்ளையடிக்க சென்றால் அதனுடைய தடயம் இல்லாமல் ஆக்குவது என்னுடைய பழக்கம், கொல்லுவது என்னுடைய வழக்கம், எனவே நான் உன்னை கொல்லப் போகிறேன் என்பதாக சொன்னான். சற்றும் யோசிக்காமல் அந்த சஹாபி சொன்னாங்க, ஒரு 4 ரக்காயத்தை நான் தொழுது கொள்கிறேன். ஒரு 4 ரக்காயத்தை தொழுது கொள்வதன் மூலியமாக என் கடைசி ஆசையை நிறைவேற்றிக் கொள்கிறேன் என்பதாக சொன்னார். அந்த சஹாபி தக்பீரை கட்டி தொழுகிறார். தொழுகையினுடைய சஜிதாவிலே 4 ரக்காயத்தை தொழுத அந்த சஹாபி தொழுகையினுடைய சஜிதாவிலே உள்ளம் உருகி அல்லாஹ்விடத்தில் சில வார்த்தைகளை முறையிடுகிறார். யா வதூத், பேரன்பு கொண்ட கருணையாளனே என்பதாக வார்த்தையை முன்னிறுத்தி அல்லாஹ்விடத்தினுடைய புகழான வார்த்தைகளை எல்லாம் சொல்லிவிட்டு அந்த சஹாபி துவா செய்கிறார். இறைவா, நான் எல்லாவற்றையும் கொடுத்து விட்டேன், இனி உயிர் தப்பிப்பதற்கான வழிகள் என்னிடத்தில் இல்லை, நீ வழி கொடுக்காவிட்டால், உன்னுடைய கிருபை என்னிடத்தில் இல்லாவிட்டால் எனக்கு இந்த இடத்தில் உயிர் இல்லாமல் போக வாய்ப்பு இருக்கிறது, எனவே இவனை விட்டும் என்னை நீ தடுத்து விடு என்பதாக துவா செய்தேன். சஜிதாவிலிருந்து எழுந்தேன். நான் 4வது ரக்காத்தை முடித்த அத்தஹியாத்தில் சலாம் கொடுக்கிற பொழுது அவன் தலை என் அருகில் கிடந்தது. அருகில் ஒரு நபர் வாளை வைத்துக் கொண்டு நின்று கொண்டிருந்தார். சஹாபி சொல்றாங்க, அனஸ்லான் சொல்றாங்க இந்த ஹதீஸ, அவர் வியப்போடு சொன்னார், நான் எழுந்துவிட்டு அந்த சகோதரரை பார்த்து கேட்டேன், நீங்கள் யார் என்று. எந்த விதமான ஆள் அரவமும் இல்லாத இந்த இடத்தில் உங்களை நான் பார்ப்பதற்கு வாய்ப்பில்லையே, நீங்கள் யாருன்னு கேட்டேன். நீ 4வது ரக்காத்தினுடைய சுஜூதில் யா வதூத், பேரன்பு கொண்ட கருணையாளனே என்று சொல்லுகிற பொழுது 4வது வானம் குலுங்கியது என்பதாக அந்த மலக்கு சொல்றார். 4வது வானத்தில் இருந்த மலக்கு நான் தான். நீ அல்லாஹுவை அழைத்த பொழுது, அந்த வதூத் என்கின்ற வார்த்தையை சொல்லிய பொழுது 4வது வானம் குலுங்கியது. இறைவன் கட்டளையிட்டான், நான் உடனே வந்தேன், அவன் தலையை சொருகினேன் என்பதாக அந்த மலக்கு சொன்னார். சொல்லிவிட்டு அவருடைய பயணத்தை முடித்துக் கொள்கிறார். இந்த சம்பவத்தை கேட்ட அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, இந்த விஷயத்தில் உண்மையான முஃமின்களுக்கு படிப்பினை இருக்கிறது என்று சொன்னார்.
ஒரு உள்ளத்தில் ஈமானில் கலக்கம் இல்லாத ஒரு நபருடைய வாழ்க்கையில் அவர் தொழுகையாக இருந்தாலும் சரி, வணக்கங்கள் மற்றவர் வணக்கங்களாக இருந்தாலும் சரி, கலக்கம் இல்லாத ஈமானோடு அல்லாஹுவை தொடர்புபடுத்துகிற பொழுது அல்லாஹ் எந்த நேரத்திலும் நபிமார்களுக்கு செய்த உதவிகளை போன்று நமக்கும் செய்வார். மாற்று கருத்திற்கு எந்த இடமும் கிடையாது. சங்கைக்குரிய பெருமக்களே, இன்றைக்கு அதுதான் தேவையாகவும் இருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூகத்தில் எல்லாரிடத்திலும் முஸ்லீம் போன்ற முஸ்லீம்களுடைய அடையாளங்கள் இருக்கிறது. ஒரு முஸ்லீமாக வாழுபவனுக்கு தேவையான அடையாளங்கள் இருக்கிறது, ஆடைகள் இருக்கிறது, வெளியில் செல்லுகிற பொழுது எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதற்கான கலாச்சாரம் இருக்கிறது. உண்மையில் சொல்ல போனால் ஈமான் இன்று இல்லாமல் போய்விட்டது என்பதுதான் கசப்பான உண்மையாக இருக்கிறது. இப்னு அப்பாஸ் தான் சொல்றாங்க, மதினாவிலே சஹாபிகளுக்கு முன்னால் ஒரு கருப்பு அடிமை பெண்ணை பார்த்து சொன்னார்கள், உங்களுக்கு உலகத்தில் வாழுகின்ற ஒரு சொர்க்கத்தினுடைய பெண்ணை நான் அடையாளம் காட்டணுமான்னு கேட்டாங்க. சஹாபிகள் கேட்டாங்க, அப்படி என்ன இந்த கருப்பு பெண்ணிடத்தில், கருப்பு அடிமை பெண்ணிடத்தில் அப்படி என்ன அந்தஸ்து இருக்கிறது, சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர் என்பதாக நீங்கள் சொல்லுகிறீர்களே என்னன்னு கேட்டாங்க. அப்பொழுது அப்ப இப்னு அப்பாஸ் நான் சொல்றாங்க, ஒரு முறை இந்த பெண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபைக்கு வந்தார். வந்தவர் பெருமானாருக்கு முன் சில கோரிக்கைகளை முன் வைத்தார். யா ரசூலல்லாஹ், எனக்கு வலிப்பு வாதம் இருக்கிறது, வலிப்பு நோய் இருக்கிறது. எனக்கு வலிப்பு ஏற்படுகிற பொழுது நான் சாலையிலோ தெருக்களிலோ பொது இடங்களிலோ நான் செல்லுகிற பொழுது வலிப்பு ஏற்பட்டு விட்டால் அங்கேயே நான் சரிந்து விழுகிறேன். விழுந்த என்னால் என்னை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. என் வலிப்பினுடைய காரணத்தினால் ஆடைகள் விலகுகிறது, மறைக்கப்பட வேண்டிய உறுப்புகள் எல்லாம் வெளிப்படுகிறது. எனவே எனக்கு நீங்கள் துஆ செய்யுங்கள், இந்த நோயை விட்டும் அகற்ற வேண்டும் என்பதாக பெருமானாரிடத்தில் உதவி தேடி அந்த பெண் வந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? அந்த ஹதீஸினுடைய வார்த்தை இப்படி இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உனக்கு சொர்க்கம் வேண்டுமா அல்லது நோயிலிருந்து விடுதலை வேண்டுமா என்றார்கள். சற்றும் யோசிக்காத அந்த பெண் சொன்னார், சொர்க்கம் வேண்டும் யார சொல்லலாம். அப்படி என்றால் நீ பொறுத்துக் கொள் என்றார்கள். உடனே அந்த பெண் சற்றும் யோசிக்காமல் அஸ்பிரு யா ரசூலல்லாஹ், நான் பொறுத்துக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு சபையிலிருந்து கிளம்பினார். ஆனாலும் அவர் மனம் பொறுக்கவில்லை. சொர்க்கமே கிடைத்தாலும் மானம் போவதை அவரால் தாங்கிக் கொள்ள இயலவில்லை. மீண்டும் பெருமானாரிடத்தில் அந்த பெண் வந்து கேட்டார், யா ரசூலல்லாஹ், வலிப்பை ஏற்றுக்கொள்கிறேன், நோயை ஏற்றுக்கொள்கிறேன், ஆனால் என் ஆடை விலகுவதை மற்றவர் கண் பார்ப்பதை ஒரு கருப்பு அடிமை பெண்ணாக இருந்தாலும், அன்றைக்கு மிக மோசமாக நடத்தப்பட்ட பெண்களுடைய வரிசையில் கருப்பின பெண்கள் என்பது மிகவும் மிருகங்களுக்கு நிகராக நடத்தப்பட்ட நேரம் அது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண் சொன்ன வார்த்தை, என் ஆடை களைவதை பிறர் கண்கள் அதை பார்ப்பதை நான் வெறுக்கிறேன். எனவே எனக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்காமல் இருப்பதை விட, சொர்க்கமே எனக்கு கிடைக்கிறனாலும் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நான் நிறைவேற்றி கொடுப்பதினால் சொர்க்கம் கிடைக்காமல் போனாலும் பரவாயில்லை என்கிற அர்த்தத்தில் அந்த பெண்மணி சொல்லுகிறார், எனக்கு ஆடை மட்டும் விலகாமல் இருப்பதற்கான நீங்கள் அந்த துவாவை எனக்கு செய்யுங்கள் என்று சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்காக துவா செய்தார்கள். அதற்கு பின்னால் அந்த பெண்மணிக்கு வலிப்பு ஏற்பட்டாலும் கூட ஆடை விலகாமல் இருந்ததை பார்த்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொன்னாங்க, இந்த பெண் சுவர்க்கத்திற்கு சொந்தக்காரி என்றார். நான் எதை சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு நம் பிள்ளைகளுக்கு நாம் எதை சொல்லுகிறோம்? ஈமானை பற்றி பேசுகிறோம், இஸ்லாத்தை பற்றி சொல்லிக் கொடுக்கிறோம், மானங்களை பற்றி பேசுகிறோம், எப்படி பர்தா அணிய வேண்டும் என்பதை சொல்லுகிறோம், எப்படி நவீன சாதனங்களாக இருக்கக்கூடிய மொபைல்கள் போன்ற லேப்டாப்புகள் போன்றதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை நாம் புரிய வைக்கிறோம். இருந்தாலும் அதில் எதை எப்படி ஹலால் ஹராமாக பேண வேண்டும் என்பதை நாம் சொல்லித் தருவதற்கு நமக்கு நேரமும் இல்லை. இன்னமும் சொல்ல போனால் அதை பற்றிய அறிவும் நம்மிடத்தில் இல்லை. சுருங்க சொன்னால் இன்றைக்கு எல்லாரிடத்திலும் கலாச்சாரங்கள் அடிப்படையில் இஸ்லாமிய தோரணையில் நாம் வாழ்ந்தாலும் கலாச்சார அடிப்படையில் வேறுபட்டு வாழ்கிறோம். சின்ன சின்ன காரியங்களுக்காக ஈமானை உதறி தள்ளுகின்ற, ஈமானை சற்றும் பொருட்டாக பார்க்காமல் அதை உதறி தள்ளுகின்ற சமூகங்கள் வளர்கின்ற ஒரு சந்ததிகளாக இன்றைய காலங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதைத்தான் நாம் எல்லா நேரங்களிலும் எல்லா ஊர்களிலும் அதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நான் ஒரு செய்தியை சொல்ல வருகிறேன். நமக்கெல்லாம் தெரிந்திருந்த செய்தியும் கூட, சமீபத்தில் இப்பொழுதும் கூட அந்த பிரச்சனை நடந்து கொண்டுதான் இருக்கிறது. தென்காசியினுடைய மாவட்டத்தில் அந்த ஒரு இளம் பெண் அவர் வெளியிடுகின்ற அந்த வீடியோக்களில் அதை எதிர்த்து பேசுகின்ற இஸ்லாமிய சொந்தங்கள், இஸ்லாமிய ஊர்கள் அதை வன்மையாக கண்டிக்கிறார்கள், அதை ஹராம் என்பதாக பேசுகிறார்கள். அந்த பெண் அதை எதிர்க்கிறார், பெமினிசம் பேசுகிறார், பெண்ணினுடைய சுதந்திரத்தை நீங்கள் பறிக்கிறீர்கள், நாங்கள் எங்களுக்கு பிடித்ததை போன்று உடலில் பருதாக்கள் அணிந்து கொண்டுதானே எங்களுடைய வீடியோக்களை வெளியிடுகிறோம், இருந்தும் கூட நீங்கள் எங்களை புறந்தள்ளி பேசுவது என்பது நீங்கள் பெண்களை அடிமைப்படுத்துகிறீர்கள் என்பதை போன்ற ஒரு தோற்றம். இதற்கு மிக சாதகமான அடிப்படையில் அங்கு வருகின்ற கமாண்டுகள் எல்லாம் சொல்லப்படுகின்ற, அதற்கு பின்னால் வருகின்ற கருத்துக்கள் எல்லாம் அவள் சொல்லுவது சரிதானே என்பதாக வருகிறது. சமூக வலைதளங்கள் தொட்டு செய்திகள் உட்பட எல்லா இடத்திலும் பேசும் பொருளாக அந்த பெண் மாறிவிட்டார். நான் சொல்ல வருகிற செய்தி என்னன்னு சொன்னா, அந்த பெண்ணுக்கு பருதா போடுவதை கற்றுக் கொடுத்திருக்கிற அந்த சமூகம் பருதாவுடைய விஷயத்தில் இருக்கிற பேணுதல்களை சொல்லித் தரவில்லை. பருதா போட்டா மட்டும் போதும், அது எப்படி டிசைன்ல இருந்தாலும் சரி, யார் கண்களை கவரக்கூடியதாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்டவருடைய பார்வையை வீழ்த்துவதாக இருந்தாலும் சரி, பருதா அணிஞ்ச அல்லாஹ்வுடைய பார்வையில் நாம் எல்லாம் உண்மையான முஃமினான பெண் என்பதாக அவருடைய மனம் தோன்றுகிறது. எனவே அதை போட்டுக்கொண்டு எந்த அநாகரிகமான செயல்கள் செய்தாலும் மார்க்கத்தில் உள்ள ஒரு விஷயத்தை செய்வதை போன்று அவர்களுடைய எண்ணம் தோன்றுகிறது.
கலக்கம், ஒரு கில்ட்டியான ஒரு மன உறுத்தலோடு இருக்கக்கூடிய ஒரு அந்த உணர்வுகள் இன்றைய பெண்களிடத்தில் இல்லை என்பதுதான் கசப்பான உண்மையாக இருக்கிறது. ஈமான் இருக்கிறதுனால ஒரு பெண் தவறு செய்ய மாட்டார், ஈமான் இருப்பதினால் ஒரு ஆண் தவறுக்கு அடிபணிய மாட்டார் என்றெல்லாம் அர்த்தம் கிடையாது. ஈமானிலே உரமாக இருந்த சஹாபிகளுடைய காலங்களிலும் கூட, ஈமானிய உள்ளங்கள் உரம் பாய்ந்த அந்த உள்ளங்களிலும் கூட தவறுகள் நிகழ்ந்திருக்கிறது. இரண்டு சஹாபிகள், ஒரு பெண் சஹாபியை சொல்லுகிறேன், ஒரு ஆண் சஹாபியை சொல்லுகிறேன். இருவரும் ஈமானில் திளைத்தவர்கள் தான், பெருமானாருடைய சகமாக வாழ்ந்த சஹாபிகள் தான், தனிமையில் தவறளித்தவர்கள் இருவரும். மாயிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானாருடைய காலத்தில் பெருமானாருடைய சபைக்கு வருகிறார். வந்தவர் பெருமானாருக்கு முன் சலாம் சொல்லுகிறார். சலாம் சொல்லிவிட்டு அவர் சொன்ன வார்த்தை என்னன்னு தெரியுமா? அவர் முதல்ல சொல்றாரு, எனக்கு நீங்கள் ஹத்து, மார்க்கத்தினுடைய தண்டனை நிறைவேற்றுங்கள் என்பதாக முன்னாலே நிற்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எதுக்கு மார்க்கத்தினுடைய ஹத்தை நான் உனக்கு நிறைவேற்ற வேண்டும்? இந்த சஹாபி சொல்றாங்க, நான் தனிமையில் விபச்சாரம் புரிந்து விட்டேன், என் மனம் அதற்கு இடம் கொடுக்கவில்லை, அந்த தண்டனையை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்பதாக அந்த சஹாபி சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கேட்காமல் வலதுபுறம் திரும்புகிறார்கள். மீண்டும் அந்த சஹாபி முயற்சித்து சொல்லுகிறார் அந்த செய்தியை, இடதுபுறம் திரும்பிக் கொள்கிறார்கள், மீண்டும் திரும்பிக் கொள்கிறார்கள். இப்படி முன்முறை திரும்பிக் கொண்டதற்கு பின்னாலும் அந்த சஹாபி விடல, எனக்கு நீங்கள் தண்டனையை கொடுக்க வேண்டும் என்பதாக உறுதியாக நிற்கிறார். சஹாபிகள்கிட்ட கேட்டாங்க, இவர் ஏதாவது குடித்து விட்டு வந்திருக்கிறாரா என்பதை சோதனை செய்யுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏதாவது குடிச்சிட்டு வந்து பேசுறாரா என்பதை சோதனை செய்யுங்கள் என்பதாக பெருமானார் சொல்றாங்க. உடனே சஹாபிகள் பார்த்து விட்டு சொன்னாங்க, இவர் குடிக்கல, உண்மையாக பேசுறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் கேட்டார்கள், நீ செய்தது உண்மைதானா, யாராவது சாட்சி இருக்கிறாங்களான்னு கேட்டாங்க. அந்த சஹாபி சொன்னாங்க, யாரு சாட்சி இல்லை, நான் தான் சாட்சின்னாங்க. ரொம்ப உறுதியாக அந்த தப்பிலே மிக நிலைத்திருந்த காரணத்தினால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படியாவது அவர் மனம் திருந்தி அவருக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்து விடலாம் என்று எண்ணிய பொழுதும் கூட செய்த தவறு மனது உறுத்தியதனுடைய விளைவு அந்த சஹாபி அதனால பொறுத்துக்கிட்டு அதுக்கு மேல ஒரு 10 நிமிஷம் வாழ்றதுக்கு கூட அவர் பெருசா நினைக்கல. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மார்க்கத்தின் அடிப்படையில் அவருக்கு தண்டனை நிறைவேற்றுங்கள் என்றார்கள். சற்றும் யோசிக்காமல் மதினாவிலே அங்கு கூட்டம் கூடியது. அவருக்கு கல்லால் எறிந்து கொல்லப்பட வேண்டிய தண்டனை நிறைவேற்றப்படுகிற பொழுது ஒரு கட்டத்தில் வழி தாங்க முடியாமல் அந்த சஹாபி ஓடுகிறார். என்னை விட்டுருங்கன்னு ஓடுறார். இருந்தும் கூட துரத்தி கொண்டு சஹாபிகள் அவரை எறிந்து அவரை அங்கு ஷஹீதா அந்த இடத்தில் அவரை மரணிக்க செய்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல வந்து அந்த நேரத்துல சஹாபிகள் சொன்னாங்க, ஒரு கட்டத்துல மாயிஸ் சொன்னாரு, எங்களை விட்டுருன்னு சொல்லி சொன்னாரு, இருந்தும் கூட நாங்கள் அந்த தண்டனை நிறைவேற்றி விட்டோம் என்று சஹாபிகள் சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா? அவர் அவ்வளவு தூரம் கெஞ்சிய பொழுது நீங்கள் விட்டிருக்கலாமே என்று சொன்னார்கள்.
இருந்தும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்ச நேரம் அமைதியா இருந்துட்டு சொன்னாங்க, இதோ மாயிஸ் சொர்க்கத்திற்குள் நுழைந்து விட்டார், அவர் பாவம் மன்னிக்கப்பட்டு விட்டது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது ஒரு ஆண் சஹாபியினுடைய வரலாறு. ஈமானிய எல்லா விதமான சாதகமும் இருந்த காலத்திலும் கூட தவறளிப்பது என்பது இயல்பான ஒரு மனிதனுடைய வாழ்க்கையாக இருக்கிறது. எந்த விதமான ஆபாசத்திற்கான எந்த வழிவகையும் இல்லாவிட்டாலும் கூட ஒரு மனிதனுடைய தவறு என்பது இயல்பாக நடக்கக்கூடிய ஒன்று. ஆனால் அந்த தவறை ஏற்றுக்கொள்வதும் அந்த தவறுக்கு அவன் மனம் வருந்துவதும் தான் இங்கு பார்க்கப்பட வேண்டிய ஈமானிய விஷயமாக இருக்கிறது. அதே நேரத்தில் ஜுஹைனாங்கிற ஒரு கோத்திரத்தை சார்ந்த ஒரு பெண்ணும் பெருமானாரிடத்தில் வருகிறார். வந்தவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் இது போன்ற தனிமையில் சில தவறுகளை செய்து விட்டேன், எனவே எனக்கும் நீங்கள் தண்டனையை கொடுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த நேரத்துல அந்த பெண் கருவுற்று விடுகிறார். தவறின் மூலியமாக தனிமையில் ஏற்பட்ட அந்த அந்தரங்க விஷயங்களால் அவருக்கு கரு உருவாகி விடுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முன்னால் வந்து அந்த பெண் சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உன் வயிற்றில் கரு வளர்கிறது, 10 மாதத்திற்கு பின் நீ குழந்தையை பெற்றெடுத்ததற்கு பின்னால் வான்னு சொல்லி அனுப்புறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதுமே சில அவகாசங்களை கொடுப்பார்கள். மனம் திருந்தி ஒருவர் மன்னிப்பு கேட்டால் அதை கொண்டு அவருக்கு மறுவாழ்க்கை கிடைக்கும் என்கிற நம்பிக்கையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பினாங்க. 10 மாதம் சரியாக ஆனதற்கு பின்னால் குழந்தையை கை குழந்தையோடு அந்த பெண் அந்த பச்சிளம் குழந்தையை அழைத்துக் கொண்டு பெருமானாருக்கு முன் வந்து மறுபடியும் சொன்னாங்க, யார சொல்ல இப்பொழுது எனக்கு தண்டனை கொடுத்திருக்கேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில இருக்க குழந்தையை பார்த்துட்டு சொன்னாங்க, பச்சிளம் குழந்தையாக இருக்கிறது, குறைந்தது மார்க்கத்தின் அடிப்படையில் 2 வருடம் பால் கொடுக்க வேண்டும், நீ அதற்கான பாலை கொடுத்து விட்டு அந்த பிள்ளையை வளர்த்ததற்கு பின்னால் அழைத்துட்டு வான்னு சொல்றாங்க. சரியா 3 வருஷம். 1 வருடம் குழந்தையை பெற்றெடுப்பதற்கான அவகாசம், 2 வருடம் பிள்ளையை வளர்ப்பதற்கான அவகாசம். 3 வருடம் ஆனதற்கு பின்னால் அதே நேரத்தில் சரியாக அந்த பெண் பெருமானாரிடத்தில் வருகிறார். ஜுஹைனா கோத்திரத்தை சார்ந்த பெண். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 வருடத்திற்கு பின்னாலும் கூட ஈமான்ல சின்ன மாற்றம் கூட இல்லை. ஒருவன் தப்பு செய்கிறான் என்று சொன்னால், ஒரு விபச்சாரம் ஒரு ஆண் செய்கிறான் என்று சொன்னால், அதிகபட்சம் ஒரு வாரத்திற்கு அதை பற்றி யோசிப்பான். அதை பற்றி நினைக்கிற பொழுதெல்லாம் வியர்க்க ஆரம்பிக்கும். ஒரு தவறை நினைக்கிற பொழுது மனது உறுத்தும். ஒரு 40 நாளை தாண்டினதுக்கு அப்புறம் அது பெருசா தெரியாது. ஒரு 4 மாசத்தை தாண்டினதுக்கு அப்புறம் அது ஒரு பெரிய விஷயமா நம்ம செஞ்சமாங்கிறதே தெரியாத அளவிற்கு சகஜமாக வாழுகின்ற மனிதனுடைய மனதிற்கு மத்தியில் இந்த பெண் 3 வருடத்திற்கு பின்னால் தான் 3 வருடத்திற்கு முன்னால் செய்த ஒரு தவறுக்கு தண்டனை நிறைவேற்றுகிறார் என்பதாக வந்து நிற்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பொழுதும் ஒரு அவகாசத்தை கொடுக்கணுங்கிற அடிப்படையில அந்த அழைச்சிட்டு வந்த அந்த பிள்ளைகிட்ட, இந்த பிள்ளை தானாக சாப்பிடுகிற அளவிற்கு அவன் பக்குவம் அடைய வேண்டும், எனவே போயிட்டு இன்னும் கொஞ்ச நாள் அந்த பிள்ளையை வளர்த்திட்டு வான்னு அனுப்புற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பொழுது கையில் வைத்திருந்த ரொட்டி துண்டை அந்த பெண்மணி அந்த பிள்ளைகிட்ட கொடுத்துட்டு அந்த பிள்ளையே அதை எடுத்து சாப்பிடுவதையும் செய்து காட்டிய அந்த இடத்துல அந்த பெண்மணி செய்கிறார். அந்த பிள்ளையே தானாக அந்த உணவை சாப்பிடுவதை போன்று அதற்கான பயிற்சியும் அளித்து அந்த பிள்ளையை கூட்டிட்டு வரார்.
சொல்ல வருகிற செய்தி, ஒரு தாய்க்கு எந்த அளவிற்கு பிள்ளையின் மீது நேசம் இருக்கும், இருந்தாலும் ஒரு உள்ளுணர்வு தான் செய்திருக்கிற தவறு மார்க்கத்தில் மிக வலிமையானது என்பதை புரிந்து கொண்டதற்கு பின்னால் இனி வாழ்க்கை ஒரு நாள் கூட அதிகமாக இருக்க வேண்டாம் என்கிற எண்ணுகின்ற அந்த உள்ளம் பெண்களுக்கு வேண்டும் என்பதாக நான் சொல்லுகிறேன். சங்கைக்குரியவர்களை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதற்கு பின்னால் வேறு வழி இல்லை, நீங்கள் தண்டனை நிறைவேற்றுங்கள் என்றார்கள். ஒரு குழி தோண்டப்படுகிறது, உள்ளால் அந்த பெண் நிற்க வைக்கப்படுகிறார், தலையில் கல்லெறிந்து அந்த பெண் ஷஹீதாகிறார். ஷஹீதான அந்த பெண்ணிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொலை வைக்கிறார்கள். தொலை வைப்பதற்கு முற்படுகிற பொழுது ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்னால் இருந்து இருக்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்கள் ஒரு ஜானியான விபச்சாரம் புரிந்த ஒரு பெண்ணுக்கா நீங்கள் தொலை வைக்க வேண்டும்? ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க, அஸ்ஸானி லா யஸ்னி லா யஸ்னி ஸானி ஹீன யஸ்னி வஹுவ முஃமின். ஒரு விபச்சாரம் செய்யக்கூடிய ஒருவன் விபச்சாரம் செய்கின்ற நேரத்தில் அவன் முஃமினாக இருக்க முடியாது. ஒரு குடிக்கக்கூடிய குடிகாரன் அவன் குடியை குடித்துக் கொண்டிருக்கிற பொழுது அவனுடைய உள்ளத்தில் ஈமான் இருக்காது, முஃமினாக இருக்க முடியாது. ஒரு திருடக்கூடிய ஒருவன் அவன் திருடுகிற நேரத்தில் அவனுக்கு ஈமான் என்பது இருக்காது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸ் சொல்லி இருக்கிறாங்க. ஆனால் எப்பொழுது மறுபடியும் ஈமான் வரும் என்றால், அந்த தவறை செய்ததற்கு பின்னால் அவன் மனம் திருந்துகின்ற நேரத்தில் மறுபடியும் அந்த ஈமான் அவன் உள்ளத்திற்குள் பிரகாசிக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் சொல்லி இருக்கிறாங்க. எனவே உமர் சொல்றாங்க, அரசுல ஒரு விபச்சாரிக்கா நீங்கள் தொலை வைக்க வேண்டும், வேற யாராவது தொலை வைக்கலாமே என்று சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த ஜுஹைனாவினுடைய கோத்திரத்தை சார்ந்த பெண்மணியினுடைய ஈமானையும் இங்கு குழுமி இருக்கிற 70 சஹாபிகளுடைய ஈமானையும் ஒரு தராசில் வைத்தால் இந்த ஜுஹைனா கோத்திரத்தை சார்ந்த பெண்ணின் ஈமான் வலுவரும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சங்கைக்குரியவர்களே, ஒரு பெண்ணினுடைய உள்ளத்தில் இருக்க வேண்டிய ஈமான் என்பது என்ன தெரியுமா? தான் செய்கிற தவறை குற்ற உணர்ச்சியாக முதல்ல உணரணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் அந்த இடத்தில் சொல்ல வருகிறார். ஒரு பெண்ணினுடைய ஈமான் எங்கு வலுவருகிறது என்று சொன்னால், எப்பொழுது தான் செய்கின்ற தவறை தவறு என்பதை உணர்ந்து அதை குற்ற உணர்ச்சியோடு வாழ தொடங்குகிறாளோ அதற்கு பின்னால் தவறு ஏற்படாது. சுருக்கமா சொன்னா, இனி வருகின்ற எல்லா காலங்களிலுமே நவீனங்கள், தொழில்நுட்பங்கள் எல்லாம் வளர்ந்து உயர்ந்து போய் கொண்டிருக்கிறது. இதற்கு பின்னால் எல்லாம் பிள்ளைங்கள்ட்ட போன் இல்லாமலாம் இருக்க முடியாது. நான் போன் இல்லாமல் என் பிள்ளையை வளர்த்துவேன் என்று யாரும் சொல்ல முடியாது. படிக்கிற கல்வி முதல் கொண்டு அவன் எல்லா விதமான வகுப்புகள், அவனுடைய எல்லா விதமான நோட்ஸ்கள், அவன் எதை பற்றி தேட ஆரம்பித்தாலும் அது சம்பந்தமாகவும் போன் மூலியமாக, இணையதளங்களின் மூலியமாக மட்டுமே அவனுடைய வாழ்வாதாரங்கள் அமைத்திருக்கிற காரணத்தினால், இனி வருகின்ற காலங்கள் எல்லாம் தொழில்நுட்பங்களோடு சேர்ந்திருக்கிற காரணத்தினால் யாராலும் போனையும் ஆறாவது விரலாக மனிதனுடைய அசாதாரண சக்தியாக மனிதனோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த தொலைபேசி, அலைபேசியை நம்மால் பிரித்துவிட முடியாது. சரி, என்ன செய்யலாம்? இன்றைக்கு இருக்கிற சமூகத்தினுடைய பார்வையில் இளம் தலைமுறைகள் இது போன்ற தவறுகளை செய்துவிட்டு தான் செய்வதை தவறு என்பதே முதல்ல அவங்களுக்கு தெரியல. பிரச்சனை அங்குதான் இருக்குது. அந்த பெண் சொல்லுகின்ற வார்த்தை, நான் செய்வதை தவறு என்பதாக எப்படி நீங்கள் சுட்டிக்காட்ட முடியும்? நான் பருதா அணிந்துதானே அதை செய்கிறேன்.
எனக்கு எது எப்படி தான் தவறாக மாறும் என்பதாக அவர் சொல்லுகிறார் என்று சொன்னால், முதல்ல அதை தவறு என்பதை அவர் புரிந்து கொள்ளவில்லை என்பதைத்தான் நம்மால் சொல்ல முடியும். உண்மையில் சொல்ல போனால் இன்று இது வருகிற காலத்தில் பிள்ளைங்கள்ட்ட போனை கொடுக்கணும். ஆனால் கொடுத்ததற்கு பின்னால் உங்கள் வீடுகளில் சமையல் அறைகளை வைத்திருக்கிற கத்திகள் இருக்கிறது அல்லவா, அந்த கத்திகள் என்பது கனிகளையும் அறியும், கழுத்தையும் அறியும். ஒரு மனிதனுடைய குரல் வழியும் அதனால் அறுக்க முடியும், கனிகளையும் காய்களையும் அறுக்க முடியும். எதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதைத்தான் நாம் சொல்லித்தர கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த பிள்ளைகளிடத்தில் போனை கொடுத்துவிட்டு ஓப்பனாக மிக வெளிப்படையாக பேச வேண்டும். ஆபாசங்கள் எல்லாம் அருகருப்பான விஷயங்கள் என்பதை சொல்ல வேண்டும். எதையெல்லாம் பார்க்க வேண்டும், பார்க்க கூடாது என்பதை வெளிப்படையாக பேச வேண்டும். சிலர் சொல்லுவாங்க, எதையெல்லாம் இப்படி பிள்ளைகள்கிட்ட பேசுறது, இந்த விஷயங்கள்லாம் பிள்ளைகிட்ட எப்படி பேசுறது, மிக வெக்கமாக இருக்குமே. மார்க்கத்தினுடைய சில விழுமியங்களை பேசுகின்ற பொழுது அல்லாஹும் ரசூலும் வெக்கப்பட்டது கிடையாது. மிக தெளிவாக பேசியிருக்கிறார்கள். எந்த இடத்திலும் அதற்கு சமரசம் கிடையாது. எனவே நீங்கள் உங்கள் பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய இடத்தில் இருக்கிற பொழுது, அவர்கள் கையில் சில தொலைபேசிகளோ அலைபேசிகளோ அது உலாவிருக்கின்ற பொழுது மிக வெளிப்படையாக அதனுடைய ஹலால் ஹராம் பேசப்பட வேண்டும். மிக நேர்த்தியோடு கவனிக்கப்பட வேண்டும், கண்காணிக்கப்பட வேண்டும். பிள்ளைகளுடைய ஒவ்வொரு அங்கங்களையும் நகர்வுகளையும் கவனித்து கண்ணியத்தோடு அதை புரிய வைக்கிறதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இதுதான் இனி வருகின்ற எல்லா ஊர்களிலும் இது போன்ற வீடியோக்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிற இளம் பிள்ளைகள், இளம் பெண்கள் இது போன்ற ஒரு விஷயத்தில் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதற்கான தீர்வாக இருக்குமே தவிர, அவர்களை அடக்குவதால், அவர்களை நாம் ஒடுக்குவதால் மீண்டும் அவர்கள் எழுவார்களே தவிர பிரச்சனைகள் ஓயாது. அல்லாஹ் தஆலா நம் பிள்ளைகளை ஈமானிய உணர்வோடு வாழுகின்ற பிள்ளைகளாக, இளம் தலைமுறைகளாக, இளம் பெண்களாக அல்லாஹ் நம் அனைவருடைய வீடுகளில் வருகின்ற இளம் பிள்ளைகளை அல்லாஹ் மாற்றி அமைப்பானாக. அவர்கள் வாழ்க்கையில் ஈமானிய ஒளியை கீற்றினை அவர்கள் உள்ளத்தில் தந்து இனி வருகின்ற எல்லா விதமான ஃபித்னாவான குழப்பங்கள் நிறைந்த காலத்திலும் ஈமான் களங்கம் இல்லாமல் வாழுகின்ற வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் வருகின்ற 17/1/2026 சனிக்கிழமை நாளை முதல் காலை 9 மணி முதல் தொடர்ந்து 15 நாட்களுக்கு ஃபுட் பல்ஸ் தெரப்பி என்று மருந்தில்லா மருத்துவ முகாம் நடைபெறுகிறது. அது நடக்கக்கூடிய இடம் புர்னே தாருஸ்ஸலாம் விருந்துபுரம் ஜாமியா மஸ்ஜித் வளாகத்தில் நடக்கிறது. காலை 9 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த இலவச ஃபுட் பல்ஸ் தெரப்பியை ஆண்கள் பெண்கள் என்று அனைவரும் யாருக்கெல்லாம் தேவை இருக்கிறதோ அனைவர்களும் அந்த முகாமில் கலந்து கொண்டு அந்த முகாமில் இருக்கக்கூடிய மருத்துவத்தை பயன்படுத்தி உங்களுடைய உடலை சீராக்கிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அஸ்ஸலாமு.